Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான நம்ம பாஸ்மதி ரைஸில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட வந்து நம்மளுக்கு வந்து குலையாமல் எப்படி ஈஸியாக நம்ம வந்து செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப நாள் ஆச்சு வாங்கியே, 2-3 மாதத்துக்கு முன்னாடி வாங்கினது, செய்யாமல் அப்படியே இருந்தது. நல்ல பழைய அரிசி. இது வந்து ஒரு கால்படி, ஒரு 100 கிராம், ஆக மொத்தம் அரை கிலோ அரிசி நான் எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக அரை கிலோ இது அரிசி. வீடியோ எடுக்க முடியலை, பசங்களாம் ஸ்கூல் போகிறனால என்னால் வீடியோ போட முடியலை. ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. சரி நம்ம எடுத்து போகலாம், இதே ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணாமே இருந்தது. அதனால தான் சரி என்ட்டு இன்றைக்கி போட்டுருவோன்ட்டு எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி போட்டுருந்ததே இந்த வீடியோவே போட்டாச்சு. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். டெய்லி போடுற மாதிரி வீடியோ இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 50 ml வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தாச்சு. அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு இதை வந்து நம்ம தாளிச்சுக்குவோம். 7-8 கிராம்பு, ஒரு 5-6 பட்டைத்துண்டு, ஒரு 4 ஏலக்காய் போட்டாச்சு. ஒரு 1/4 கிலோ அளவு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் தான் அது. அதையும் நல்லா போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வந்து வெங்காயம் வேகணும். நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6-7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தோன்னே நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு வந்து தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, அதையும் சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லாவே வெந்து வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் வந்து இந்த நம்மளுக்கு வந்து இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு 30-40 பூண்டு பல் அதை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் அதையும் ஊற்றியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி அதையும் போட்டேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு குழம்பு மல்லிப்பொடி அதையும் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு அரை பாக்கெட் வந்து தயிர் ஊற்றிக்கிட்டேன். நான் பாக்கெட்டு 10 ரூபா பாக்கெட்டு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு அரை பாக்கெட் அளவு ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு 5-6 பட்டைத்துண்டு, ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. அதையும் எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ தேவைக்கேற்ப நம்ம வந்து கல் உப்பையும் சேர்த்துக்குவோம்.
அதையும் போட்டாச்சு, கல் உப்பையும் சேர்த்தாச்சு. அடுத்தது நான் வந்து சிக்கன் வந்து இதை ஒரு போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ. இது ஏற்கனவே நான் மிளகாய் பொடி உப்பு போட்டு நான் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இது வந்து நம்மளுக்கு வந்து பிரியாணியில் வந்து நம்ம கறி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்மளுக்கு உப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும்ல, இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரியாணியில் சாப்பிட்ற கறி நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே கிடைக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு நான் கரெக்டாக அந்த 1 கிலோ படியில் ஒரு படி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வேணால் இதோட கொஞ்சம் நம்ம கூட கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். புது அரிசினா இது வந்து பழைய அரிசிங்கிறனால நான் வந்து 1 கிலோ அளவு ஊற்றிக்கிட்டேன். நான் ஏற்கனவே வந்து பாஸ்மதி ரைஸை நம்ம அரிசி போடும்போதே ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். இது ஒரு சின்ன டிப்ஸு. நம்ம 15 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு நம்ம ஃபஸ்ட்டே களைஞ்சிடணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து குருணையாக உடஞ்சிரும். அதனால ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. வந்து பழைய அரிசிங்கிறனால நான் வந்து அரை கிலோ அரிசிக்கு ஒரு படி தண்ணி ஊற்றினேன். வந்து நம்ம இது வந்து புது அரிசின்னா நீங்கள் வந்து அந்த முக்கால் படி அந்த முக்கால் கிலோ அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா வந்து பாஸ்மதி ரைஸு தண்ணி ரொம்ப தாங்காது. இது மாதிரி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து குழையாம உதிரி உதிரியாக வரும் சாதம். நமக்கு பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக கிடைக்கும். நல்லா பாருங்கள், அரை வேக்காடை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு நல்லா சூப்பராகவே வெந்து வந்துருச்சு. தண்ணியும் வந்து இது பழைய அரிசிங்கிறதுனால சோறும் நல்லா நம்மளுக்கு நிறையாவே இருந்தது. நல்லா முக்கால் பதத்துக்கு எனக்கு வெந்து வந்துருச்சு. நல்லாவே பார்த்தாவே தெரியும். நான் இதுக்கு வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. உள்ள அந்த மசாலா தான். இது அரை கிலோ அரிசிங்கிறனால சரின்ட்டு நம்ம கேசரி பவுடர்லாம் நான் போடலை. இதில் உள்ள மசாலா தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே மனம் அப்படியே கபகபன்னு இது ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் உதிரி உதிரியாக சூப்பராக நம்மளுக்கு வரும். இந்த அளவில் நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா நம்ம வீட்டிலே ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டு சூப்பராகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், அந்த சாப்பாடு கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சூப்பராகவே வந்தது. அந்த சாதத்தை பாருங்கள், அந்த சாப்பாடை பிரியாணியை அப்படியே சுட சுட சூப்பரான சுவையான நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா அது ஒரு மன திருப்தி தானே நமக்கு. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நான் இன்னைக்கு சாப்பாடு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தது, இன்றைக்கி தான் நம்ம வீடியோவை போட்டோம். நம்ம இதுக்கு வந்து நான் குழம்பு எதுவும் செய்யலை, தாளிச்சா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சாச்சு. தயிர் சட்னி வித்து மாம்பழத்தோட சாப்பாடு இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.